அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கு மிக்க நன்றி. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் ஒரு சேவல் சண்டை நடக்குது. ரெண்டு சேவல் வந்து மோதுனா எப்படி இருக்கும் பாருங்க. எதிரெதிர் திசையில் மோதும் அந்த ரெண்டு சேவலுமே. அந்த சேவல் சண்டை நடக்கிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருமே தெரியும். முக்கால்வாசி கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் சேவல் சண்டை வந்து எப்படி விடுறாங்க அப்படின்னு. ஒரு வட்டத்துக்குள்ளே சேவலை விடுவாங்க, நேருக்கு நேர் அடிக்கும் அந்த சேவல். வலிமையான சேவல் அடிச்சுன்னு வச்சுங்க, பளிர்னு அந்த கோட்டுக்கு அடுத்து போய் அங்கே போய் விழுந்துரும். அது மாதிரி இதை சேவல்னு சொல்லணுமா அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்கு. இருந்தாலும் சொல்லி வைப்போமே. அது ரெண்டு சேவல் வந்து சண்டை போடுது. ஒரு சேவல் வந்து எடப்பாடி பழனிசாமி, இன்னொரு சேவல் வந்து அண்ணாமலை. ரெண்டு பேருமே வந்து அந்த அரசியலுங்கிற வட்டத்துக்குள்ள நின்றுக்கிட்டு சண்டை போடுறாங்க. இந்த ரெண்டு சேவல்ல எது ஜெயிக்கும் அப்படிங்கிறத இடையில இருக்க ஆட்கள் பூரா வேடிக்கை பார்த்துட்டே இருக்காங்க. எந்த சேவலும் வந்து ஜெயிக்க மாட்டேங்குது. சும்மா அது வாட்டில் சண்டை போட்டு அது வாட்டில் போயிடுது, இதுவும் போயிடுது. ரெண்டு சேவலுமே வந்து அந்த கோட்டை விட்டு வெளியே போயிடுது. அது கொஞ்சம் சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த விமர்சனங்கள் யாருமே வைக்க மாட்டாங்க. அரசியலில் யாரை முன்னெடுக்காங்களோ அவங்களுடைய தனி மனித விமர்சனங்கள் வந்து நிறைய வைப்பாங்க. இப்போ பிஜேபி இருக்காங்க அப்படின்னா அதிமுகவினுடைய இது இப்போ அரசியலை வந்து விமர்சனம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அதிமுக இருக்குதுன்னா பிஜேபியினுடைய விமர்சனங்களை பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ அதிமுக, திமுக, பிஜேபி, காங்கிரஸ், தேமுதிக, இப்போ ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கு இல்லையா? எதிரெதிர் துருவத்தில் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கொள்கை கோட்பாடு, மக்களுக்கு இது செய்யலை அது செய்யலைன்னு சொல்லிட்டு நீங்கள் சண்டை போட்டீங்கன்னா அதை ஏற்றுக்கலாம். இங்கே என்ன நடக்குதுன்னா அதிகார போட்டியில் நீ எப்படி வந்த நான் எப்படி வந்தேன், இங்கே நடக்கிற சண்டை அதுதான் நடக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொன்னார்? அவர் வந்து இப்போ யார் கையை காலையே பிடிச்சி வந்தவர், அண்ணாமலை தலைமை பொறுப்புக்கு சிபாரிசில் வந்தவர். அவர் வந்து இப்போ வாயும் வாக்கும் தான் இருக்குது, மைக்கு கிடச்சா எது வேணாலும் பேசிட்டு போவார் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஒரு தலைவரை பற்றி அப்படி நீங்கள் சொல்லலாமா? பிஜேபியில் என்ன செயல்பாடுகள் வந்து தவறாக இருக்குது, எது வந்து இப்போ குறையா இருக்குது, இதை பண்ணுங்க, இதையெல்லாம் நீங்கள் பண்ணாமல் நீங்கள் எங்களை வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் வச்சா பரவாயில்ல. அதுக்கு அண்ணாமலை வந்து சும்மா விடுவாரா? யாராக இருந்தாலும் சும்மா வருவாங்களா? இப்போ உங்களை ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னா நீங்கள் எதிர்வினை ஆற்றணும்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. நீ வந்து இப்போ எதிர்த்து பேசாமல் ஆமாம் அவர் தான் பேசிட்டு போயிட்டாரு, நம்ம மாட்டில் கம்முன்னு இருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் ஒருத்தர் திட்டுனாலுமே எதிர்த்து அவனை திட்டிடணும், இல்லைன்னா அவனுக்கு மனசே ஆறாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வாழ்ந்த ஆட்கள் நம்ம எல்லாருமே. அண்ணாமலை நேற்று ஒரு மீட்டிங்கில் பேச ஆரம்பிச்சாரு. மனுஷன் பேசினாரு பேசினாரு பார்த்தீங்க, என்னென்னதான் பேசணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு தற்குறினே சொல்லிட்டார். இதுக்கு மேல ஒரு மனுஷன் எப்படி பேச முடியும் சொல்லுங்க?
சிலுவம்பாளையத்தில் ஏதோ ஒரு மர்டர் நடந்து அந்த மர்டரில் ஒருத்தர் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்காரு. இன்னொருத்தர் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில போய் ஒளிஞ்சிட்டு இருந்தாராம்மா. இப்போது திமுகவில் முக்கியமான அமைச்சராக இருக்கிறவர் அப்போது அதிமுகவில் அமைச்சராக இருந்தாராம்மா. அவர் கையை காலை போய் இப்போ அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒளிஞ்சிட்டு இருந்தார்ல, அவர் போய் அவர் கையை காலை பிடிச்சி அந்த வழக்குலேருந்து விடுத்து திரும்பியும் வந்து அவர் ஊரில் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கு போட்டிட்டு இருக்காரு, தோத்து போயிருக்காரு. அப்படிப்பட்ட நீ ஆளு, நீ என்னை பார்த்து தற்குறின்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி விளாசிட்டார். கூவத்தூர்ல என்னங்க நடந்துச்சு? பேரம் தானே நடந்துச்சு. இஎம்ஐல பேரம் நடந்துச்சு, பெட்டிங் நடந்துச்சு. நீ உனக்கு இஎம்ஐல உனக்கு இவ்வளோ தர்றேன் அவ்வளோ தர்றேன், அந்த பெட்டிங்லேயும் வந்து இந்த டெண்டர் விடுவாங்க பார்த்தீங்களா, நீ இது இத்தனை லட்சம், அதுக்கு மேலே இத்தனை லட்சம், 10 லட்சமா 20 லட்சம் 30 லட்சம், இப்படியே கூடிக்கிட்டே போச்சு. அப்படி கூடுன தொகைக்கு வாங்கப்பட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. நீ ஒரு தற்கூரி அப்படின்ட்டாரு அண்ணாமலை. அண்ணாமலை பேசின உடனே பார்த்தீங்கன்னா என்னமோ அதிமுகவில் வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்துக்கிட்ட ஒரு மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா உடனே ப்ரெஸ் மீட். அங்கே பார்த்தா rb Udhayakumar Madurai பக்கம் ஒரு ப்ரெஸ் மீட்டு, செல்லூர் ராஜு ஒரு ப்ரெஸ் மீட்டு, இங்கிட்டு பார்த்தா கிருஷ்ணகிரி பக்கம் இது KP Munusamy ஒரு ப்ரெஸ் மீட்டு, இங்கிட்டு ஜெயக்குமார் ஒரு பக்கம். எங்களை பற்றி எப்படி பேச போச்சு? உன் வாயை அடக்கிட்டு நீ ஒழுங்காக இருந்தீங்கன்னா உங்களை பற்றி யாரும் பேச மாட்டான். நீ அடுத்தவனை சீண்டுனா பேசாமல் இருப்பானா? பேசத்தானே செய்வான். இல்லை நீ பேசிகிட்டே இருக்க இருக்க அவனு கை கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கிற அவருன்னு மூடனா. அவரும் ஒரு IPS படித்தவர், அவரும் வந்து அரசு துறையில் வந்து வேலை செஞ்சவர், பணியாற்றினவர், பச்சை இங்கில கையெழுத்து போட்டவர். என்னுடைய நேர்மையை பற்றி எடப்பாடி பழனிசாமி சொல்றதுக்கு எந்த அருகதையுமே கிடையாதுங்காரு. அந்த பெரிய பொது மீட்டிங்கில் என்ன நடக்குன்னு பாருங்க அரசியல். அண்ணாமலை இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இல்லை, அந்த மாதிரி நிலைமையில தான் இருந்தது. எல்லா செயல்களையும் செய்து கொடுத்தாரு அண்ணாமலை. அண்ணாமலை ஒரு சாதாரண மனுஷனா நினைச்சிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. இந்த வாயை கொடுத்துக்கிட்டு டேச புண்ணாக்குற கதைன்னு சொல்லுவாங்க, அதை கிராமங்கள்ல பேசுவாங்க. அதே மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமை. என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனைகள் வராது. தேவையில்லாத ஒன்றை பேசி அதை கான்ட்ரவர்ஸாக அதை நியூஸாக மாற்றி தமிழக அரசியலில் நம்ம அந்த மீடியாக்களில் நம்ம வந்து எப்போதும் நம்மளுடைய பேர் அடிபட்டுட்டே இருக்கணுங்கிறதுக்காக எவனாவது ஒருத்தன் பேசிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா பார்க்குறவன் சும்மாவாக இருப்பான்? அவனை எதிர்த்து பதிலடி கொடுப்பான்ல. நாறு நாராக கிழிச்சு தொங்க விட்டுட்டாப்புல அண்ணாமலை. நேற்று வேற ஏதோ ஒரு டிபேட் மாதிரி நடத்தியிருக்காங்க. அதில் சேலம் மணிகண்டன் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கார், 1989 எடப்பாடி பழனிசாமி சேவல் சின்னத்துல ஜெயிக்கும் போது அண்ணாமலை டவுசர் போட்டுட்டு இருந்தாரு அப்படின்னு பேசுறாரு. ஏயா 89 அண்ணா இது எடப்பாடி பழனிசாமி சேவல் சின்னத்தில் நிற்கும் போது அவர் டவுசர் போறாரு, ஜட்டி போறாரு, ஏன் அம்மனமா கூட இருக்காரு.
அரசியல்ல வந்து அனுபவம் தான் முக்கியம்னு இல்லை, அரசியல் அறிவு இருந்தாலே போதும். இன்னைக்கு வாழ்வியல்ல அரசியல் வந்து வாழ்வியல்ல ஒன்றா கலந்து விட்டது. அரசியலையும் ஒரு மனிதனையும் பிரிக்கவே முடியாது, இரண்டு கண்ணு மாதிரி தான். அவர் டவுசர் போடுறாரு, டவுசர் போடாம இருக்காரு. அந்த அண்ணாமலை கண்டு இன்னைக்கு பயந்தீங்கல்ல நீங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு பாத்தீங்கன்னா சிவகங்கையில நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுறாராமா செந்தில்நாதன். எங்கள் பொதுச் செயலாளரை எப்படி நீங்க வந்து தரக்குறைவாக நீங்க விமர்சனம் செய்ய போச்சு அப்படின்ட்டு. அந்த பொதுச் செயலாளர் தாயா அண்ணாமலையை வந்து தரக்குறைவாக விமர்சனம் பண்ணாரு. யாரு கையை காலை பிடிச்ச இவர் பதவிக்கு வந்தவருன்ட்டு. சரிப்பா, உங்கள் நியாயத்துக்கே நாங்கள் வருவோமே. எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் சொல்றீங்க, எந்த புரட்சியை பண்ணாரு? எந்த பொதுச் செயலாளர்? எந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர்? தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்படாம இருந்துகிட்டு உள்கட்சிக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுங்கிறதுக்காக பொதுச் செயலாளர் சொல்லி பட்டத்தை போட்டுட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அவரா பொதுச் செயலாளர்? அதிமுகவுடைய சட்ட விதிகளையே மாத்திட்டு இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதிமுகவுடைய சட்ட விதிகள்லாம் ஏப்பா நீ மாத்தினேன்னு சொல்லிட்டு கேட்க வக்கு இல்லாதவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து போஸ்டர் அடிச்சு விட்டுறீங்க, வெளியில பேசுறீங்களே, இது வந்து அவமானமா இல்லை? இதெல்லாம் யாரு ரசிப்பா? மனுஷனா இருந்தா சூடு சோரணை வெக்கமான ரோசம் வேணும். எதுவுமே இல்லாத ஆளுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஜால்ரா தூக்குற ஆட்கள் தான். அவங்கவுங்க பெருமையை அவங்கவுங்க பாடிட்டு போங்க, தப்பு கிடையாது. உங்களுடைய பெருமையை பாடணுங்கிறதுக்காக அடுத்தவங்களுடைய பெருமையை தரக்குறைவா விமர்சனம் பண்றது தான் இங்க வந்து பிரச்சனையே உருவாகுது. அண்ணாமலையை பிரச்சனை பண்றதுக்கு மிக முக்கிய காரணமா இருந்தது எடப்பாடி. அண்ணாமலையை போட்டு வெளுத்து வாங்கிட்டாரு அண்ணாமலை. அண்ணாமலைக்குன்னு ஒரு பவர் இருக்கு, சும்மாலாம் கிடையாது. அண்ணாமலை அசைச்சு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி நினைச்சா கடைசியில எடப்பாடி இருக்கிற தெரியாம போயிடுவார் போல பாவம். நன்றி, வணக்கம்.